Hi friends, Rumali pappad எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது ஒரு ஸ்டார்டர், ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்குது. இதில் டிஃப்ரெண்ட் டாப்பிங்ஸ் போடலாம். அது சேலத்துலேருந்து வின்சர் கேசல் ஹோட்டல்லேருந்து கற்றுக்கிட்டேன். Meet mister Vijay, Windsor Castle ஹோட்டலில் சேலத்தில் சீஃப் செஃப்பாக இருக்கார். ருமாலி ரோட்டிக்கும் ருமாலி பப்படுக்கும் சேம் இன்க்ரீடியன்ஸ் தான். அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே ரெடியாக இருக்குங்க. இதுக்கு வந்து முக்கியமாக மைதா மாவு தான் தேவை. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் மைதா மாவு. 1 கிலோ அளவு மைதா மாவு எடுத்துக்கிட்டாக்க அதுக்கு 25 ml எண்ணெய். அந்த எண்ணெயை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கணும். இதோட உப்பு கிட்டத்தட்ட 10லேருந்து 15 கிராம் போடலாம். உப்பு வந்து சேர்த்துக்கலாம். 18 கிராம் அளவு கூட பிடிக்கும். இதோட 100 ml இல்லைன்னா 120 ml பால், ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் போடணும். சர்க்கரை ஒரு ருசிக்காக 1 கிலோனாக்க 8 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கலாம் அப்படின்னாரு. இப்போ இதோட ஒரு scoop vanilla ice cream room டெம்பரேச்சரில் நல்லா மெல்ட் ஆன பிறகு போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பிளெண்ட் பண்ண பிறகு நம்ம இந்த மைதா மாவை சேர்த்துக்கணும். இப்போ அந்த பிளெண்டிங் வந்து நல்லா கை விரல்களால் பண்ணணும். இப்போ பாருங்கள், பிளெண்ட் பண்ணுறாரு. அதுக்கு பிறகு மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பஞ்சிங் மாதிரி பிசையணும். இந்த மாவு எவ்வளோ அவ்வளோ நல்லா பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா வருங்க. முக்கியமாக அதில் இருக்கிற பசத்தன்மை வந்து நல்லா என்ஹான்ஸ் ஆகணும். அதுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சால் தான் நல்லா வரும். நம்ம மைதா மாவில் செய்கிற எல்லாமே அப்படி தான். இப்போ இந்த மாவு இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. 2 மணி நேரம் வரைக்கும் கூட மூடி வைக்கலாம். நீங்கள் செஞ்சுக்கிட்டே நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள்.
ஆ, ஓகே.
உங்கள் பேர் என்னங்க?
கார்த்திகை.
எத்தனை வருஷமாக வின்சரில் இருக்கீங்க?
இது 2003 இருக்கா மேடம்.
ஓ, ஓகே. நீங்கள் வந்து ருமாலி ரொட்டி மட்டும்தானே? இங்கே வேறு என்னென்ன பண்ணுறீங்க?
நான் தந்தூரி ஸ்பெஷல், தந்தூரி எல்லா ஐட்டம் பண்ணுவேன்.
தந்தூரி எல்லாம் பண்ணுறீங்களா?
ஆ,
ஆ, ஓகே. இப்போ இந்த Rumali pappad வந்து யார் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது இங்கே?
இது எனக்கு முன்னாடி ஒரு எனக்கு செஃப் இருந்தார் சார் மேடம்.
சரி. ஆ,
அவரை தான் எனக்கு சொல்லி கற்றுக் கொடுத்தேன் மேடம்.
ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக இங்கே சாப்பிட்ருக்கேன் Rumali pappad இங்கே ஸ்பெஷாலிட்டின்னு. இப்போ ஆல்மோஸ்ட் சென்னையில் கூட நிறைய ஹோட்டலில் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்,
அதுக்கு முந்தி வந்து நான் இங்கே தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருக்கேன்.
Chef madam.
But ஒரு நல்ல ஐடியா அது. அப்படியே கிறிஸ்பாக கொடுத்து எங்கே போனாலும் எல்லா ஹோட்டலையும் கொடுத்தாலும் எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. அது ஒரு ஸ்டார்டராக.
நம்மளே இங்கே ரெடி பண்ணது.
ம்
இது கொஞ்சம் வித்தியாசமான அடுப்பு இருக்கும். நார்மல் ரொமாலி ரொட்டி அடுப்பு மாதிரி இருக்காது.
ம்
நமக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்குள்ள பர்னர் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி நாங்களே செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
நமக்கு ஏற்ற மாதிரி இது ரெடி பண்ணி வச்சுருக்கோம் மேடம்.
இந்த வானொலியை திருப்பி போட்ட மாதிரி இருந்து இதுதான் இதுக்கு முக்கியம்.
முக்கியம். ஆமாம் மேடம்.
ஆ, அது இருந்தால் தான் பண்ண முடியும்.
ம் ம் இதுதான். ஆமாம். ம், கண்டிப்பாக.
ஒருவேளை நம்ம வீட்டில் பண்ணால் கூட ஒரு வானொலியை திருப்பி போட்டு பண்ணலாமா?
அது கொஞ்சம் டஃப்பு தான்.
கஷ்டம் இல்லை?
ஒட்டிக்கும், நிறைய விஷயம் இருக்குது. நம்ம இது சீசனிங் பண்ணி நல்லா செட் பண்ணி வச்சுருக்கோம் இது.
ஆ, இந்த ருமாலிக்கு மட்டுமே இது யூஸ் பண்ணுவீங்களா?
ஆமாம், ரொமாலி மட்டும்தான். ரொமாலி ரொட்டி, Rumali pappad ரெண்டுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஓ, ஓகே ஓகே. செஃப், அதை இது காட்டுங்க பார்க்க.
அது எப்படி ரைட்டு லெஃப்ட் அப்படி மாற்றி மாற்றி வரும். அது நல்ல ஒரு பழக்கம் இருந்தால் தான் முடியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இது பண்ண தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணலாம்? ஏதாவது ஐடியா இருக்கா?
பார்த்து பார்த்து கற்றுக்கணும்.
ஆ,
கற்றுக்கிறது தான், பார்த்து பார்த்து செஞ்சு பழகணும்.
கற்றுக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ஓகே, பழக்கம்தான் இதுக்கு முக்கியம்.
ஆமாம்
ஆனால் இந்த வானொலி ரொம்ப சூடாக இருக்கணும் இல்லை?
ஆமாம் ஆமாம். இது வந்து Rumali ரொட்டி நல்லா சூடாக இருக்கணும். இது கொஞ்சம் மீடியம் டெம்பரேச்சரில் இருக்கணும்.
ஆ, இது வந்து அப்படியே கர்வாக நிற்குது. ஆனால் அதே டைமாக வந்து டாப்பு பாட்டம் ரெண்டுமே வந்திருக்கு. திருப்பி போட்டு கடைசி மட்டும் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருப்பீங்களா?
திருப்பி போட்டு. ஆமாம், ரைட் மேடம், நீங்கள் சொல்கிறது ரைட்.
ஆ
கடைசியில் எண்டிங் தான் அந்த இது இருக்கணும். திருப்பி திருப்பி போட்டால் உடையாமல், அதாவது திருப்பி போடக்கூடாது கடைசியில். ஒரு பக்கம் கலர் வந்தோடனே இன்னொரு பக்கம் ஃபுல்லாக குக் பண்ணணும்.
ஆ ஓகே. இது ஈரம் ஏதாவது தொடுவாங்களா? இல்லை இல்லை.
ஈரம்லாம் எதுவும் எஃபெக்ட் இல்லை.
ஆ ஓகே. ஜஸ்ட் அது ஈவன் ப்ரெஸ்ஸிங்காக அந்த பேப்பர் வச்சு பண்ணுறாரா?
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணுவாங்க சைட்லலாம் எட்ஜஸ் ஈவனாக வரதுக்காக.
ஓ ஓகே.
இது ரவுண்ட் ஷேப் கொடுக்குறதுக்கு மேடம் கட்.
ஆ, பப்படுக்கு மட்டும்தான் இது.
ஆ, பப்படம் Rumali ரொட்டிக்கு அது மாதிரி கிடையாது.
ஆ ஓகே
ப்ராப்பராக ரவுண்டாக வரணுங்கிறதுக்காக இது பண்ணுறாங்க.
ஓகே. ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டு போகிற, அதுக்கு பின்னால் எவ்வளோ வேலை இருக்குது. ஆ
இது மோடி.
ஓ, செஃப் ரெடியா?
ஆ, ready madam.
Okay.
அதுக்குள்ள
ஆ, ஷோமி. வாவ், அப்படியே அந்த வானொலி ஷேப்பில் இந்த Rumali pappad.
Hasan plate.
ஆ, குவாலிட்டிஸ் Rumali pappad இல்லையா?
Rumali papad.
Very nice. இதுக்கு 2 டாப்பிங் சொன்னீங்க இல்லையா செஃப்?
ரெண்டு டாப்பிங், ஒன்று வந்து சேவரி, ஒன்று வந்து ஸ்வீட்டு.
ஆ
ரெண்டும் பண்ணுறோம் இன்றைக்கி. ரெண்டுமே பண்ணி காட்ட போகிறோம்.
ஓகே. அப்போ 2 ருமாலி இந்த மாதிரி பப்பட் ரெடி பண்ண சொல்லுங்கள்.
ஆமாம், ஓகே.
நம்ம டாப்பிங் பார்க்கலாம். Back to chef Vijay. இங்கே வந்து செஞ்ச Rumali pappad ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு டாப்பிங் வந்து சேவரி டாப்பிங். இந்த மாதிரி இதை ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே வந்து வெங்காயம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காரு, வேர்க்கடலை வச்சுருக்காரு, பச்சை மிளகா இல்லைன்னா கொத்தமல்லி தழை அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சமாக அதில் போட்டுக்கிட்டாரு ஒரு பவுலில். அதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இருக்கிற ஜூஸ் எல்லாம் எடுத்துருங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அது கிறிஸ்பாக மேலே நிற்கணும் இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி தக்காளி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வேணால் போட்டுக்கோங்க. உப்பு, அதோட சாட் மசாலா தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு சாலட் மாதிரி இருக்குங்க, க்ரன்ச்சியாக. இதில் வந்து வேர்க்கடலை தான் ஜாஸ்தி போட்டார், வெங்காயம் தக்காளி குறைவாக போட்டார். இப்போ பாருங்கள், இதை வந்து Rumali pappad மேலே வந்து இப்படி தூவணும். பூராவுமே தூவிட்டு கொடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணுறப்ப ஒரு சின்ன கிண்ணத்தில் பக்கத்தில் கொடுக்கணுங்க. அவங்க சாப்பிட்றப்ப யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் அதில் எடுத்துக்கிட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், அதை ஒரு பவுலில் போட்டுட்டு அந்த Rumali pappad சர்வ் பண்ணுறப்ப அதோட பக்கத்தில் அதை வச்சுட்டு சர்வ் பண்ணணும். இப்போ இதை எக்ஸ்ட்ராவாக இந்த சாலடை வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ அப்படி நம்ம போட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். யாருக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து சாப்பிட்லாம். ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக உட்காந்தாங்கனாக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் எடுத்துப்போம் இல்லைங்களா, அதனால தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பிரேக் பண்ணிவிட்டு அந்த சாலடோடு எடுத்துகிட்டு இப்போ நான் சாப்பிட்றேன். ரொம்ப டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றப்போ, நல்லா டேஸ்டியாக க்ரன்ச்சியாக அந்த சேலட்னுடைய டேஸ்ட்டும் அந்த Rumali pappadனுடைய டேஸ்ட்டும் ரொம்ப சூட்டபுளாக ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப லைட்டாகவும் இருக்குது, அதிகமாக ஹெவி கிடையாது. இதில் பெருசாக வந்து ஆயில் கிடையாது. அதனால் இந்த மாதிரி வந்து செய்கிறது வந்து நம்ம வீட்டில் கூட ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. இப்போ இந்த Rumali pappadல வந்து ரெண்டாவது ஸ்டஃபிங் கூட இருக்குங்க. இப்போ இது நம்ம வந்து செய்கிறத வந்து அந்த பப்படை வந்து செஞ்சு தனியாக கொடுக்கணும். நம்ம எப்போ பரிமாறுறோமோ அப்போ தான் வந்து அந்த சேலடை மேலே தூவணும். அதை தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அவங்களுக்கு பரிமாறுறப்ப மேலே போட்டு கொடுக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ இந்த வந்து செஃப்பெல்லாம் வந்து செய்கிறது வந்து நம்ம வீட்டில் கூட செய்யலாங்கிறதுக்காக நான் அவங்கக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி இப்போ இதை காமிச்சிட்ருக்கேங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நான் சாப்பிட்டு பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது ஒரு ரெகுலராகவே எவ்ரி டைம் போகிறப்ப நான் சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது பாருங்கள், நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் செகண்ட் ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது கொஞ்சமாக சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்ததாக செகண்ட் Rumali ரொட்டி ரெடியாக இருக்குது. அதுக்கு வந்து டாப்பிங் பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரூட்ஸு. இங்கே வச்சுருக்கிறது வந்து மாதுளம்பழம், ஆப்பிள், அதோட டூட்டி ஃப்ரூட்டி, வறுத்த முந்திரி பருப்பு, அதோட பப்பாளி இல்லைன்னா மஸ்க்மெலன் முலாம்பழம் சொன்னார். இங்கே வந்து சாக்லேட் சாஸை வந்து இந்த மாதிரி கோனில் இருந்து போடுறாங்க, நல்லா இப்படியே போடுற மாதிரி. இது வந்து டார்க் சாக்லேட், இதோட வந்து இது வந்து ஒயிட் சாக்லேட். அடுத்தது ஒயிட் சாக்லேட் சாஸ் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு, அதாவது ஒயிட் சாக்லேட்டை டபுள் பாயிலில் மெல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மில்க் போட்டு கலந்துட்டாக்க நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்துடும். கோனில் போட்டு ஒரு ஓரத்தை வெட்டிட்டு இந்த மாதிரி போடணும். ஒயிட் சாக்லேட், டார்க் சாக்லேட் ரெண்டும் போட்டாச்சு. இப்போ இதோட வந்து ஜாம், நம்ம வந்து மிக்சட் ஃப்ரூட் ஜாமோ இல்லை ஸ்ட்ராபெரி ஜாமோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. அதையும் லேசாக உருக்கிட்டு இதே மாதிரி கோனில் போட்டுட்டு நம்ம தேவையான கன்சிஸ்டன்சி திக்னஸ் பார்த்து தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மூணும் போட்டாச்சு. இப்போ அது மேலே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இதில் வந்து முதல்ல சேர்க்குறது வந்து மாதுளம்பழம் முத்துக்கள், நம்ம இந்த மாதிரி பரவலாக போடணும். அது சாஸ் எல்லாம் போடுறதுனால அது மேலே அப்படியே அது ஒட்டிக்கும். இதோட மஸ்க்மெலன், அதாவது கிருணி பழம்னு சொல்லுவோம் நாங்கள், முலாம்பழம்னு சொல்லுவோம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இது இல்லைன்னா பப்பாயா கூட போடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இதோட டூட்டி ஃப்ரூட்டி தான் நிறைய போட்டார். நிறைய டூட்டி ஃப்ரூட்டி எல்லா பக்கமும் பரவலாக இந்த மாதிரி போட்டாச்சு. இதோட பொடியாக கட் பண்ணிவிட்டு வறுத்த முந்திரி பருப்பு அதுவும் நல்லா தாராளமாக போட்டார். அந்த அளவுக்கு போட்டால் தான் அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு. ஆப்பிள், முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த ஸ்வீட் Rumali pappad ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்ல க்ரன்ச்சியாக இருக்குது. ஒரு ஓரத்துலேருந்து நம்ம இப்படி வந்து கட் பண்ணிவிட்டு இப்படி சாப்பிட்டு பார்க்கலாம். இதே நான் சாப்பிட்டு பார்க்குறேன். பார்க்குறதுக்கே வந்து நம்ம சாப்பிடணுங்கிற ஒரு ஆவலை துண்டுற மாதிரி இருக்குது. அந்த மூணு ஃப்ளேவர்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பிளெண்ட் ஆகுது. ரெண்டு விதமான சாக்லேட்டு, அதோடு வந்து ஸ்ட்ராபெரி இல்லைன்னா மிக்சட் ஃப்ரூட் ஜாம் சேர்றப்ப ஒரு அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. இதோட ஃப்ரூட்ஸ் சேர்றப்போ ஒரு வித்தியாசமான சுவையோடு இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி மிக மிக வித்தியாசமான ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவரோட சாக்லேட் ஃப்ளேவரோட Rumali pappad ரெடிங்க. இங்கே வர சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப இது விரும்பி சாப்பிட்றாங்க. அஃப்கோர்ஸ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சேலத்துக்கு வந்தால் வின்சர் கேசல் ஹோட்டலுக்கு வாங்க. அதனுடைய அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான டிஷ்ஷஸ் இங்கே சாப்பிட்லாம்.
இதே போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.